எங்கள் பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. யோபுவின் சரித்திரம் 36ஆம் அதிகாரம் வசனங்கள் 5 முதல் 7 வரை. இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார். மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர். அவர் துன்மார்க்கரை பிழைக்க ஒட்டாதிருக்கிறார். சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறார். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடே கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, இவ்வேளையில அப்பா நீதிமான்கள் மீது உம்முடைய கண்கள் இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. ஆவியானவரே, உமக்கு மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமீன். மனுஷராகி எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய சாயலாய் நீர் உருவாக்கியதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய சுவாச காற்று ஆண்டவரே எங்கள் சரீரத்துக்குள்ளே இருந்து ஒவ்வொரு நாளும் ஜீவனை கொடுத்து எழுப்புவதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நாங்கள் ஜீவித்துக் கொண்டிருப்பது தேவனுடைய சுத்த கிருபை. நன்றி ஏசப்பா. எங்களை தாழ்த்துகிறோம் என் ஆவியானவரே. இவ்வேளையிலும் கூட ஆண்டவரே, துன்மார்க்கரை பிழைக்க ஒட்டாதிருக்கிறார் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவரே, தீமை செய்கிறவர்களை நீங்க சந்திங்க ஏசப்பா. தகப்பனை, தண்டிக்க கூடுமானால் தண்டிங்க, ரட்சிக்க கூடுமானால் ரட்சிங்க. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் ஆவியானவரே. ஏழை எளிய பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளுவீராக. சிறுமையானவர்கள் நியாயத்தை விசாரிக்கிறவர் என்று உமக்கு பெயர் உண்டே. கர்த்தாவே, இவ்வேளையிலே ஆண்டவரே, நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறவங்கள் தங்களுடைய நியாயம் வெளிப்பட தகப்பனே தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு நீதிமான்களை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு சிறுமைப்பட்டவர்களை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நீர் இறங்குவீராக ஆவியானவரே. ஆமீன் ஏசப்பா. தகப்பனே, ஏற்ற வேளையில் உங்களுக்கு நியாயம் கிடைக்கட்டும் என் தகப்பனே. சமாதானம் உண்டாகட்டும் என் ஆண்டவரே. அலை கழிப்புகளில் இருந்து ஒரு விடுதலை உண்டாவதாக இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில். ஆமீன் அப்பா. வாதாடுகிற ஒவ்வொரு வக்கீல தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீதி செய்கிற ஒவ்வொரு நீதிபதியை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, அவர்கள் நீதிமான்களாய் இருந்து உமக்கு உத்தமமாய் ஊழியம் செய்யத்தக்கதான கிருபை தருவீராக. தங்கள் உண்மையை அவங்க காத்துக்கொள்ளட்டும் ஏசப்பா. தகப்பனே, உம்மை நம்பி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே நீர் அரவணைத்துக் கொள்ளுங்கப்பா. கண்ணீரை எல்லாம் துடைத்து ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துவீராக தகப்பனே. சகாயராய் கூட இருப்பீராக ராஜா. ஆமீன் அப்பா. ஒவ்வொரு மனுஷரும் உண்மையாயிருக்க கிருபை தாங்க. தேவனுக்கு பயந்திருக்க கிருபை தாங்க. உங்க வருகைக்கு ஆயத்தப்பட கிருபை தாங்க தகப்பனே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமூகம் பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இருப்பதாக. எல்லா ஆபத்துக்கும் மோசத்துக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. பூரண சரீர சுகத்தையும் பலத்தையும் அருள் செய்யுங்க. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.